முஸ்லிம் ஜமாத் நிர்வாக சபையினுடைய தலைவர் எஸ் சாகுல் ஹமீது அவர்கள் ஈமானின் அமர்வு மற்றும் மாணவி மாணவிய குர்ஆன் போட்டி நிகழ்வு கேட்டுக்கொள்கிறேன்.
அதை நான் வழிமொழிகின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நமது போகலூர் முஸ்லிம் ஜமாத்தும் சென்னையில் இருக்கும் நம்முடைய போகலூர் ஜமாத்து கிளை ஜமாத்தும் இணைந்து இந்த போகலூரிலே புதிய கட்டிடம் ஒன்றை கட்டி இன்று நாம் துவா ஓதி திறப்புலா செய்துள்ளோம். பெரிய கஷ்டத்தினிடையே இன்னல்களிடையே அவருடைய ஒத்துழைப்புடன் நாம் இந்த பெரிய கட்டிடத்தை இன்றைக்கு இந்த போகலூர் முஸ்லிம்களுக்கு அவர்கள் இன்றைக்கு நமக்கு கட்டி கொடுத்துள்ளார்கள். அவர்களை நாம் பெருமைப்படுத்த வேண்டும். குறுகிய நாளில் நம்ம பள்ளிவாசல் கட்டும்போது கூட எட்டு வருஷம் பத்து வருஷம் நம்ம கட்டிக்கிட்டாங்க. இந்த கட்டிடத்தை சுமார் ஒரு ஆண்டுக்குள்ளே கட்டி முடித்து கொடுத்தார்கள் நம்முடைய சென்னை ஜமாத் சேர்ந்தவர்கள். இன்றைக்கு இந்த கட்டிட திறப்புவிழாவிற்கு நமது மதரசா குழந்தைகள் அவருடைய திறமைகளுடன் குர்ஆன் ஓதும் போட்டி, பேச்சு போட்டி நடைபெற உள்ளது. இன்னும் ஆண்டுதோறும் ஆண்டுக்கு ஒரு முறை சென்னை ஜமாத்தார் சொன்னது போல ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு விழா வைத்து மூன்று நாட்களுக்கு நாம் விசேஷமாக கொண்டாட வேண்டும் என்று அவர் சொல்லியதை இந்த போகலூர் ஜமாத்து மனப்பூர்வம் ஏற்றுக்கொண்டுள்ளோம்.
ஹமீது அவர்கள் ஜமாத்துடைய ஆலோசகர் அவர்கள் சிறப்புரை வழங்குவார்கள்.
அன்பார்ந்த இவ்விழாவுடைய தலைவர் எஸ் சாகுல் அவர்களே, அன்பு தம்பி சாகுல் அவர்களே, செயலாளர் அவர்களே மற்றும் ஏனைய பொறுப்பு பொறுப்பில் உள்ள அனைத்து மெம்பர்களுக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் இங்கே வருகை இருக்கின்ற ஏனைய மக்களுக்கும் என்னுடைய முதல் அஸ்ஸலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இங்கே இன்றைக்கு நாம் நபிகள் நாயகம் விழாவை கொண்டாடுவதற்காக தான் சென்னையிலிருந்து புறப்பட்டு வந்தோம். இங்கு வந்தவுடன் பார்த்தால் நிறைய விசேஷங்கள் இங்கே காத்து கொண்டிருக்கின்றன. இங்கே இந்த மண்டபம் கட்டப்பட்டு இந்த மண்டபம் இன்றைக்கு சிறப்பாக அமைய வேண்டும் என்பதை இறைவன் நாடி இருக்கிறான் போலும். ஆகவே நாங்கள் வந்த நேரம் பார்த்து இந்த மண்டபமும் இங்கே சிறப்படைந்து கொண்டிருக்கிறது. இதற்கு மேலும் இன்னும் சில குறை நிறைகளை இங்கே நம்முடைய ஜமாத்தார்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவை நாங்களும் ஏற்றிருக்கிறோம். ஏற்று அடுத்த ஆண்டுக்குள் அத்தனையும் நாங்கள் உங்களுக்கு நிறைவேற்றி தருகிறோம் என்று உறுதி கொடுத்திருக்கிறோம். அதையும் நாங்கள் நிறைவேற்றி கொடுப்போம். இதற்கு மேலும் அடுத்த ஆண்டு இந்த விழாவை கொண்டாடுகிற போது மிக மிக சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதனை இங்கே உறுதிபட தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விழா அவர்கள் என்னென்ன நடைமுறைப்படுத்தினார்களோ அதை நாமும் சரியாக கடைபிடிக்க வேண்டும் என்பதை நினைவூட்டுவதற்காகத்தான் இந்த விழாவை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மறுமைக்கு என்ன தேவை என்பதனை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரியாக சொல்லியிருக்கிறார்கள். அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதை சரியாக கடைபிடிக்க வேண்டும். அது இந்த ஐந்து வேளை தொழுகை என்பது மிக மிக அவசியமானது ஒன்று. அதை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடித்தே ஆக வேண்டும். அவன் கேட்கின்ற முதல் கேள்வி இதுதானாம், நீ தொழுதாயா? நான் உன்னை எதற்காக படைத்தேன்? என்னை வணங்குவதற்காகத்தானே படைத்தேன், வணங்கினாயா என்கின்ற கேள்வி நான் முதல் கேள்வியாக இருக்குமா? அதற்கு நாம் தயாராக செல்ல வேண்டும். அப்படி சென்று விட்டால் அதிலிருந்து நாம் கரையேறி விடுவோம். இதுதான் அங்கே உள்ள பிரச்சனை. இறைவன் என்ன சொல்லியிருக்கிறான்? நீ என்னை தவிர எனக்கு நீ இணை வைப்பாயானால் உன்னை நான் கண்டிப்பாக கண்டிப்பாக உன்னை நான் மன்னிக்கவே மாட்டேன். வேறு எதாக இருந்தாலும் சரி, நான் நினைத்தால் உன்னை மன்னித்து விடுவேன், அது என்னுடைய விருப்பம். ஆனால் எனக்கு நீ இணை இணை வைப்பையானால் கண்டிப்பாக நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன் என்று உறுதிபட சொல்லியிருக்கிறான். ஆகவே நீங்கள் இறைவனை வணங்குவதற்கு முதலில் யாரெல்லாம் அதை செய்யவில்லையோ அதற்கு ஏற்பாடுகளை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். மறுமைக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும். இது வாழ்க்கை இல்லை, இது வந்து ஒரு சோதனை கூடம்தான்.
யாருக்கு எந்த நேரத்தில் என்ன கொடுப்பான் இறைவன் என்பதை யாரும் சொல்ல முடியாது. ஆகவே ஒரு சமயம் ஒரு ஐந்து குடும்பங்கள் வந்து வெளிநாடு சென்றார்கள். எதற்காக என்றால் அவங்களுக்கு தப்லீக் ஜமாத் செல்பவர்கள் ஐந்து குடும்பங்கள், அதாவது ஆண் பெண் எல்லாம் சேர்ந்து, அதில் பெண்கள் செல்கின்ற போது கையுறை காலுறை எல்லாம் போட்டு தான் செல்வார்கள். அப்படி செல்கின்ற போது ஒரு விமான பணிப்பெண் கேட்டால், என்ன நாங்கள் எப்படி போய் இதில் எது பிடிக்கும், இதில் எது பிடிக்கும் என்று கேட்டார்கள். எனக்கு உரிக்காத வாழைப்பழம் தான் பிடிக்கும் சொல்லிச்சு. இந்த உரிக்காத வாழைப்பழம் வந்து நான் உருத்து உரித்த வாழைப்பழம் நீ குர்ஆனை படிக்க ஆரம்பித்து என்னென்ன இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அத்தனையும் படிக்க ஆரம்பித்து கடைசியில் அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்கின்ற செய்தி தான் வந்தது. இப்படித்தான் இறைவன் ஹிதாயத்து வழங்குவான். ஆகவே யாரும் எப்பொழுதும் இறைவனை மறக்காமல் அவன் சொன்னதை, நபீனா சாஹிப் சொன்னதை நீங்கள் ஏற்று அதை சிறப்பாக செய்கிறீர்கள் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போகலூர் கிளை ஜமாத்தினுடைய நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள், ஜமாத்தார்கள், போகலூருடைய முஸ்லிம் வாலிப சங்க ஜமாத்து மூலமாகவும் சங்கத்து மூலமாகவும் இரு வாரங்களுக்கு ஒரு முறை பெண்கள் பயான் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. அந்த பயான் தொடர்ந்து நடைபெறும். அந்த பயானுக்கு பெண்கள் ஒத்துழைப்பு தந்து பயானை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி வரை இந்த நிகழ்ச்சிக்கு இருந்து சிறப்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.